4 காசு சம்பாதிக்க சீம தேசம் போயிட்டான் புருஷன். போனவன் 15 வருஷமா வரல, சரியான தகவலும் இல்லை. பாவ இவன் என்ன செய்வா? ஆசைக்கு வேற ஒருத்தனை வச்சிருந்தா. இனி எங்க புருஷன் வரப்போறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தெரிஞ்சப்போ திடுதுப்புன்னு வந்து நிக்கிறான் புருஷன். இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. புருஷனை ஆசையா வரவேத்தா, ஆனந்த கண்ணீர் வெடிச்சு அழுதா. அழுது வடிச்சு ஓஞ்ச பிறகு வெட்டக்கோழி உன்னை விரட்டி பிடிச்சு அடிச்சு குழம்பு வச்சு வாழை இலையெல்லாம் தயார் பண்ணி ரெடி பண்ணி நல்லா குளிச்சு சீவி சிங்காரிச்சு பொட்டு வச்சு கொண்ட நிறையா பூ வச்சு மங்களகரமா வந்து நின்னா. அவளை அந்த கோலத்துல பார்த்து போட்டு சீமதேசத்து மாப்பிள்ளைக்கு ஏகப்பட்ட குசி. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறான்ல, ரொம்ப குசி ஆயிட்டான். சாப்பாட்டு இலை முன்னாடி உக்காந்துட்டான். சோத்த போட்டு கறிய அள்ளி இலையில போட போனப்ப அப்ப பார்த்து கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. சாப்பிடுற அடுப்படியில இருந்து வாசல் 4 எட்டு கடந்துதான் இருந்துச்சு. கடந்து போய் அவ கதவை திறந்தா. அங்க அந்த ஆசை புருஷன் நின்னுக்கிட்டு இருந்தான். நேரங்காலம் தெரியாம, யோ என்னோட புருஷன் வந்துட்டான், கோழியை பிடிச்சு தலை வாழை இலை போட்டு விருந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன், போ போ, இனிமே இங்க வராத, போ போ அப்படின்னு சொன்னான். கொண்ட நிறைய பூவையும் பொட்டையும் ஆனந்தமான முகத்தையும் பார்த்துட்டு வந்துச்சே பாரம் ஆன வந்த ஆசை புருஷனுக்கு இடுப்புல சொருகி இருந்த சூரி கத்திய உருவி அவளோட கொண்டைய பிடிச்சு அலாக்கா ஒரே கொத்த சேர்த்து பிடிச்சு அந்த பூவோடு சேர்த்து அரு அருன்னு அறுத்து கையோட எடுத்து கொண்டு போயிட்டான் அந்த படுவாவி. உனக்கு இதுதாண்டி தண்டனை அப்படின்னு வேற சொல்லிவிட்டு போயிட்டான். தொங்கிய கொண்டை இல்லாம தொங்கிய தலையோட எதுவுமே நடக்காத மாதிரி வந்து கறியை எடுத்து இலையில போட்டா, குழம்ப ஊத்துனா, மொதோ வாய் எடுத்து திங்க போறப்ப பார்த்து போட்டான் புருஷன், எங்கடி உன்னோட பூ இட்ட கொண்டை? அவ இப்படி பாடி பாடி பதில் சொன்னாலாம். பாயத்து பரியத்து போனீரே சாமி, நோயத்து பிணியத்து வந்தீரே சாமி, சோரிட்ட அகப்பைய கரியிடும் முன்னே பூவிட்ட கொண்டைய பிடாரிக்கு நேந்தேனே, பிடாரிக்கு நேந்தேனே.
எப்படி கதை? அதான் ஒருத்திக்கு ஒருவன் அப்படின்னு தலையால அடிச்சுக்கிறது. கற்பு பற்றி கவிஞர் கண்ணதாசனின் கடைத்தெரு பாடல் இது. 1973 வந்தது. கற்பாம் மானமாம் கண்ணகியாம் சீதையாம் கடைத்தெருவில் விற்குதடா ஐயோ பாவம், காசிருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம். கம்பனுக்கு சொல்லுங்கள் அவன் கவிதை எழுதுவான், அந்த வள்ளுவனை கூப்பிடுங்கள் அவன் வாழ்த்து பாடுவான். அவள் பெயரோ அருந்ததி 50 ரூபா, இவள் பெயரோ அகலிகை 20 ரூபா. பத்தினிகள் பெயரை வைத்து பரத்தையரை வளர்த்து விடும் பாவிகள் பூமி, கற்பை பாருங்கள் சாமி. எப்படி பாட்டு? தொடர்ந்து கேளுங்க. மனமறிந்து தவறு செய்வோர் மாளிகையில் இல்லையோ, புது மலர்களுக்கு ஆள் அனுப்பும் மன்னவர்கள் இல்லையோ. வண்டு வந்து தேன் குடித்தால் மலருக்குத்தான் தண்டனை, வழுக்கி விழும் பெண்களுக்கு சட்டத்திலும் வஞ்சனை. கற்பாம் மானமாம் கண்ணகியாம் சீதையாம். எப்படி கண்ணதாசன்? கற்பக கணவனின் மிருகத்தனமான செயலை பொறுத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை என்று ஆற்றுப்படுத்துகிறார் பெரியார். இப்படி ஒரு ஹைக்கூ. யாரோ ஒருவருடைய கற்புத்தன்மையை நிரூபித்திட தன் கற்பை இழந்து தீக்குளிக்கிறது கற்பூரம்.